எண்பதுகளில் நகைச்சுவை நடிகரான goundamani senthil ஜோடிக்கு போட்டியாக காமெடி நடிகராக நூறு படங்களுக்கு மேல் நடித்து ரசிகர்களின் மனதை கவர்ந்தவர் தான் நடிகர் janagaraj. இவர் சூப்பர் ஸ்டார் rajinkanth மற்றும் உலக நாயகன் kamalhaasanஇன் ஆரம்ப காலகட்டங்களில் நடித்து அவர்களுடன் அதிகமாக பணியாற்றியவர். ஆனால் இவரிடம் இருக்கும் ஒரே ஒரு கெட்ட பழக்கத்தினால் அவரை விட்டு தற்பொழுது வரை rajini மற்றும் kamal இருவரும் தூரமாக விலகி இருக்கின்றாராம். ஏனென்றால் janagaraj தன்னுடன் நெருக்கமாக இருக்கும் நண்பர்களுடன் எப்பொழுதுமே வாக்குவாதத்தில் ஈடுபடுவதை வழக்கமாக கொண்டிருப்பாராம். எந்த பேச்சு எடுத்தால் அதில் எதிரும் புதிருமாக பேசி அது சரியில்லை, இது சரியில்லை, அப்படியெல்லாம் இருந்திருக்கலாம், இப்படியெல்லாம் இருந்திருக்கலாம் என பேசுபவருடன் சண்டையை வளர்த்துக் கொள்வது இவருடைய பழக்கம். இதனாலேயே kamalhaasan மற்றும் rajini இருவரும் தங்களுடைய படப்பிடிப்பு தளத்தில் ஜனகராஜுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதை அறவே தவிர்த்து விடுவார்களாம். குறிப்பாக உலக நாயகன் kamalhaasan நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த படம் சத்யா. இந்த படம் தான் kamal கடைசியாக ஜனகராஜுடன் சேர்ந்து நடித்திருக்கிறார். அதன் பிறகு kamal மற்றும் rajini இருவரும் ஜனகராஜுடன் சேர்ந்து நடிப்பதை தவிர்த்து விட்டாராம். இவ்வாறு பிறருக்கு பிடிக்காத பழக்கத்தை விட்டுவிடுவதுதான் அவருக்கு அவரை சுற்றியிருக்கும் மற்றவர்களுக்கும் நல்லதாகவும் அமையும். ஆனால் இதை புரிந்து கொள்ளாத janagaraj தமிழ் சினிமாவில் சில காலம் நடிக்காமல் பட வாய்ப்பு இழந்ததற்கு அவருடைய பழக்க வழக்கமே காரணம். அதன் பிறகு விஜய் சேதுபதி நடிப்பில் வெளிவந்த நைன்டி சிக்ஸ் படத்தின் மூலம் சினிமாவிற்கு ரீ என்ட்ரி கொடுத்திருக்கிறார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.